அன்பிற்கினிய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு அந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை பன்னெண்டு ராசிக்கும் தரப்போறது, இந்தியாவுக்கு பொதுவான பலன்கள் எப்படி இருக்க போறது அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போறோம். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பஞ்சமி திதி திங்கட்கிழமை கன்னியா லக்னத்துல சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு இனிதே பிறக்க போகின்றது. மகம் நட்சத்திரம்னாலே ஜகத்தை ஆழ்வாங்க அப்படின்னு ஒரு முதுமொழி இருக்கு. ரொம்ப விசேஷமான நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்துல இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்கிறதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற இந்த ஆண்டு வந்து நம்முடைய இந்தியாவை ஆளுகின்ற ஒரு ஆண்டாக இருக்கும். நம்ம இஷ்டப்படி நம்ம அந்த ஆண்டை கையில் எடுத்து நமக்கான வழிமுறைகளை எடுத்து செல்ற மாதிரி எல்லாம் இருக்காது. முழுசா அந்த ஆண்டு வந்து அந்த ஆண்டு எப்படி போறது அப்படிங்கிறது இந்த ஆண்டோட கையில தான் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இது ஒரு மாற்றத்திற்கான ஆண்டு. இந்த ஆண்டோட மிக முக்கியமான குறிக்கோள், லட்சியம் இதெல்லாம் சொல்லணும்னா மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இது மாற்றத்திற்கான மிக அற்புதமான ஆண்டாக இருக்க போகின்றது. ஏன் அப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, குறிப்பா மகர ராசியில சனி பகவானும் புளூட்டோ கிரகமும் இணைந்து கடந்த பல வருடங்களாக, அதாவது ஒரு மூன்று நான்கு வருடங்களாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றது. பொதுவா புளூட்டோ கிரகம் ஒரு ராசியில முப்பதுலேருந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் அந்த மகர ராசியில ஒரு ரெண்டரை வருஷம் சஞ்சாரம் செய்வார். மகர ராசிங்கிறது நம்ம இந்தியாவோட ராசி. ஆகவே இந்தியாவோட ராசியில புளூட்டோ கிரகமும் சனி கிரகமும் இணைந்து இருக்குமேயானால் அது மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்துகின்ற ஆண்டாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பா ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருக்கணிதப்படி சனி பகவான் கும்பராசிக்கு பயிற்சியாகிறார். அதுக்கப்புறம் அதிசாரமா வக்கரமா அவர் மகரத்திலும் கும்பத்திலுமாக சஞ்சாரம் செய்து பலன்களை தந்து கொண்டிருக்கின்றார். திருநள்ளாறு திரு வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சனி பகவான் பெயர்ச்சியாகி மகரத்திலேருந்து கும்பத்துக்கு போறார். ஆகவே இந்த புளூட்டோவும் சனி பகவானும் பிரிகின்ற இந்த வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாற்றத்தை தருகின்ற வேலையா இருக்கும்.
உதாரணமாக முன்னாடியெல்லாம் நம்ம வந்து உலகத்தில் பார்த்தோம்னா அடிமைகளை விலைக்கு வாங்கி அவங்கள கொத்தடிமைகளாக வீட்டில் வேலை வாங்கிட்டு இருக்கிற ஒரு காலம் இருந்தது. இந்த அடிமை கொத்தடிமை போன்ற விஷயங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது இந்த மாதிரி சனியும் புளூட்டோவும் ஒரே ரா ராசியில சஞ்சாரம் செய்து பிரிவின்ற அந்த வேலை தான். புராட்டஸ்டன்ட் அப்படிங்கிற ஒரு பிரிவு கிறிஸ்தவர்களிடம் இருக்கின்றது. அந்த புராட்டஸ்டன்ட் வருவதற்கான காலமும் இது மாதிரி ஒரு ராசியில புளூட்டோவும் சனியும் இருந்து பிரிந்து சென்ற காலம்தான். அப்போ எந்த நாட்டுக்கு உரிய ராசியில அந்த புளூட்டோவும் சனியும் சஞ்சாரம் செய்து பிரிகின்றார்களோ அந்த நாட்டுக்கான பலன்களை அவர்கள் தருவார்கள். அப்படி பார்க்குறப்போ மகர ராசிங்கிறது இந்தியாவோட ராசி. இந்தியா ராசியிலேருந்து சனி பகவான் பிரிஞ்சு புளூட்டோலேருந்து பிரிஞ்சு வெளியில போறார் கும்பத்துக்கு. ஆகவே இந்தியாவுக்கான பலன்கள் மாற்றத்தை தருகின்ற மிகப்பெரிய ஒரு பலனாக இருக்கும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாதமாக உலக அளவில் பெண்கள், இந்தியாவின் பெண்கள் உச்ச பதவிகளை பெற்ற வரலாறுகளை பார்க்கலாம். இனி வருகின்ற காலம் கூட இந்த மாதிரி பெண்கள் மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புகள்ல அமர்கின்ற ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். எப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு புளூட்டோவும் சனியும் சேர்ந்திருந்து பிரிந்து செல்லுகின்றார்களோ அப்பெல்லாம் ஒரு புரட்சி வெடிக்கும். அப்போ வந்து ஏதாவது ஒரு மிகப்பெரிய கொடுமைகள் அகன்று நன்மைகள் நாட்டுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு முப்பது வருஷமும், அதாவது இனி இந்த சனியும் அந்த புளூட்டோவும் சந்திப்பதற்கான வருடங்கள் அப்படின்னா திரும்ப ஒரு அந்த சனீஸ்வர பகவான் கும்பத்திலோ மீனத்திலோ திரும்பவும் சந்திக்க வேண்டி வரும். அப்பவும் கூட அது இந்தியாவோட ராசியா இருக்காது. அதனால இந்த காலகட்டம் இந்தியாவோட இந்த ராசி இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்தியாவுக்கு தரப்போறது. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பலாபலன்களாக இருக்கும். இயற்கை சீற்றம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். குறிப்பாக தென்னிந்திய பகுதிகள் எல்லாமே எதிர்பாராத மிகப்பெரிய வெள்ளம், வெயில், எல்லா விஷயங்களிலுமே சீதோஷ நிலை அல்லது தட்பவெட்ப நிலையில் மாறுதல்கள் மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை தருகின்ற அமைப்பாக இருக்கும். தண்ணி கேட்கும்போது தண்ணி கிடைக்காது, ஆனால் வெள்ளமாக தண்ணி வரும்போது தண்ணி வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் நிலைமையா இருக்கும். அது மாத்திரம் இல்லை, மாறுதல் அப்படின்னு சொன்னோம். அப்போ தென்னிந்தியில எடுத்துட்டாலும் சரி, இந்தியாவில் எந்த பகுதியில் எடுத்துட்டாலும் எங்கெல்லாம் குளிர் அதிகமாக இருக்கும்னு நம்ம நினைப்போமோ அல்லது குளிர் பகுதி அப்படின்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிற இடங்களுக்கெல்லாம் குளிர் மிதமாக இருக்கும். இது குளிராத ஒரு பகுதின்னு நினைச்சிட்டு இருக்கிற பகுதியிலெல்லாம் குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உதாரணமாக சென்னையில குளிர் இந்த வருடம் அதிகமாக இருக்கின்ற ஒரு தன்மையை பார்க்கலாம். அதுக்கு மழையும் ஒரு காரணமாக இருந்தாலும் குளிரின் அளவு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நம்ம அண்டை நாடுகள் மூலமாக ஏதாவது போர் மேகங்கள், போர் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
போருக்கான ஏதாவது முகாந்திரம் ஏற்பட்டு அது கடைசியில் பேச்சுவார்த்தையில் சரி செய்யப்படும். ஆகவே ஒரு விதமான பதட்டமான எல்லை பகுதியில் பதட்டம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அரசியல் தட்பவெப்பங்கள் கூட அப்பப்போ ரொம்ப பாதிப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கொந்தளிப்பாகவும் இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இது அமையும். எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவோம். ஆனால் அரசியலில் எதிரி நண்பர் இதெல்லாம் கிடையாதுங்கிற ஒரு தாத்பரியம் இருக்கு. அந்த வகையில் எதிர்பாராதவர்கள் சேருகின்ற ஒரு மிகப்பெரிய மாறுதலை இந்த வருஷம் சந்திக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு புதிய நோய், கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எப்படி நமக்கு கொரோனா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தந்து மக்களை முடக்கி போட்டதோ அதை மாதிரி கண்ணு சம்பந்தமாக ஏதாவது ஒரு சின்ன இனம் தெரியாத ஒரு நோய் பரவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மக்களுக்கு இருக்கிற மாதிரியே ஜீவராசிகளுக்கும் கால்நடைகளுக்கும் விஷ ஜுரங்கிற மாதிரி ஒரு ஜுரம் வந்து மிகப்பெரிய பாதிப்பை தரக்கூடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் மக்கள் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பிலேயே இருக்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏதோ நிம்மதி இல்லாத ஒரு காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நகர்ந்து செல்லும். அதுவும் குறிப்பாக அந்த குரு பகவான் ஏப்ரல் மேல வந்து மேஷத்திலேருந்து ரிஷபராசிக்கு மாறுற வரைக்கும் பாதிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நம்ம ஒன்று நினைக்க அது ஒன்று நடக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். அங்கங்கே பார்த்தீங்கன்னா அந்த தொழில்நுட்பம், கணினி சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பம் மிகப்பெரிய மேன்மையை இந்த காலத்தில் அடையும், உச்சத்தை அடைகின்ற காலமாக இருக்கும். கணினி சார்ந்த படிப்புகள் அமோகமாக மக்களால் வரவேற்கப்படும். எப்பெல்லாம் ஒரு விஷயத்துல வளர்ச்சி இருக்கோ அப்போ அந்த விஷயத்துல பின்னாடி ஏதாவது பாதிப்புகளும் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி சைபர் கிரைம் அதிகரிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். மோசடி பேரு பேர்வழிகள் புதுசு புதுசாக ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சு அதன் மூலமாக மக்களை ஏமாற்றுகின்ற காலமாக இருக்கும். பொதுவாக நம்ம ஏமாறும் போது தானே சில விஷயங்களை கற்றுக்கிறோம், எப்படி ஏமாறக்கூடாதுன்னு. ஆகவே புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு இந்த காலகட்டம் மிக அற்புதமாக இருக்கும். குறிப்பாக கணினி கணினி சார்ந்த துறைகள் உச்சத்தை தொடுகின்ற மேன்மையை பெறுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இதெல்லாம் கூட கணினினால பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்தை தருகின்ற வகையில பல துறைகளுக்குள்ள அந்த கணினி மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். தொடர்ந்து நம்ம விவசாயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரொம்ப அமோகமாக இருக்கும். ஆனாலும் நமக்கு மனுஷங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் இருக்கிற மாதிரியே அந்த பயிர்களுக்கும் ஏதாவது நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான புதிய மருந்து கண்டுபிடிக்கின்ற காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக மருத்துவத்துறையின் மிகப்பெரிய அறுவடையை இந்த வருஷம் நம்ம பார்க்கலாம். பல விஷயங்களுக்கு அவங்க வந்து முன்னுதாரணமாக இருப்பார்கள். பல விஷயங்கள் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
மக்கள் வந்து நட்பாக வாழ்வதை விட்டுவிட்டு எதிரிகளாக வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். யாருக்கு யார் எதிரின்னே தெரியாத ஒரு கட்டம். எனக்கு பிடிச்சவங்க இவங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க இவங்க, ஆகவே நம்ம ரெண்டு பேரும் எதிரிங்கிற மாதிரி சம்பந்தா சம்பந்தமே இல்லாமல் யாருக்காகவோ கண்ணுக்கு தெரியாத யாருக்காகவோ இவர்கள் சண்டை போட்டுக் கொள்கின்ற, தினசரி பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயம் நடக்கும். இதெல்லாம் மக்களுக்கு புரியறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதுமாகவே ஒரு குழப்பமான ஆண்டாகத்தான் இருக்கும். எப்பவுமே நம்ம ஒரு மாற்றம் ஏற்படுகிறதுனா அதுக்கு முன்னாடி மிகப்பெரிய குழப்பம் இருக்கணும். ஆகவே குழப்பத்துக்கு பிறகு அந்த குழப்பத்துக்கு விடையாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சந்திக்கின்ற ஆண்டாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றம் ஒன்றுதான், மாற்றம் இல்லாதன்போம். அந்த மாதிரி நிறைய மாற்றங்களை சந்திக்கின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். எது எப்படியானாலும் மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை பெற்றாலும் முடிவில் சுபம், சினிமால சுபம்னு போட்டு நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுத்துகிற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இறுதி சில மாசங்கள்ல ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக மக்கள் சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். ஆகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் எல்லாம் பெற்று எல்லா வகையிலும் முன்னேற்றங்களை அடைவதற்கு இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுங்கிறத பார்க்கலாம். அன்பிற்கினிய கும்பராசி என்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படிப்பட்ட பலன்களை கும்பராசி அன்பர்களுக்கு தரப்போறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். கும்பராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டங்களில் இந்த வருட கிரகங்களான சனி, குரு, ராகு, கேது எப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கோ அது சம்பந்தமாக பலன்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக இந்த நாலு கிரகங்களை சுற்றி தான் பலாபலன்கள் பெருசா இருக்கும். கும்பராசியை பொறுத்தவரை ஜென்ம ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்கின்றார், ஆட்சியாக இருக்கின்றார், தன்னோட சொந்த வீட்டிலேயே இருக்கார். அது ஒரு விதத்துல நல்லதுதான். தொடர்ந்து இரண்டாவது வீடு என்று சொல்லப்படுகின்ற பாக்கியஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானத்துல ராகு பகவான். ராகுவும் குருவோட வீட்டிலேயே இருக்கார். மூன்றாவது இடம் என்று சொல்லப்படுகின்ற முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான். அஷ்டமஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்துல கேது பகவான் அமர்ந்து பலாபலன்களை தர இருக்கின்றார். பொதுவா கும்பராசியை பொறுத்தவரை இந்த புது வருடமானது ஏதோ ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் பலன்கள் இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாம் ஒரு தடங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
மூணு அடி முன்னாடி போனா ரெண்டு அடி பின்னாடி வருகின்ற ஒரு நிலைமை தான் இருக்கும். குறிப்பா ஜென்ம ராசியில சனி பகவான் உடல் ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் கொஞ்சம் அசதிகளையும் அதே நேரத்தில் ஒரு சோம்பேறித்தனத்தையும் ஏற்படுத்தி விடுவார். இதெல்லாம் பண்ணணுமா, நம்ம இதை பண்ணி என்ன ஆக போறது, பெரிய லாபம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிற ஒரு தயக்கத்தை உருவாக்குவார். அது வியாபாரமாகட்டும், தொழிலாகட்டும், வேலையாகட்டும், எல்லா இடத்திலுமே ஒரு விரக்தி மனப்பான்மையுடன் செயல்படுகின்ற ஒரு சூழ்நிலையை தந்து விடுவார். ஏன்னா நம்ம வேலை பார்க்கறதுக்கு ஏற்ற வருமானம் இல்லைன்னா அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத சூழ்நிலை தான். அதே நேரத்தில் உடல் ரீதியாகவும் கொஞ்சம் டயர்ட் ஆகிற மாதிரி ஃபீலிங். பொதுவாக நம்ம வந்து எட்டு மணி நேரம் கஷ்டப்படாமல் வேலை பார்த்தவங்க இப்போ அஞ்சு மணி நேரம் வேலை பார்க்கும்போதே கொஞ்சம் டயர்ட் ஆகிற மாதிரியான ஒரு உடல் தளர்ந்து விடும். அதே நேரத்தில் கடுமையாக உழைக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். வியாபாரம் இப்பதான் பிக்கப் ஆகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தரும். அல்லது நம்ம வியாபாரத்துல நம்ம கூட வேலை பார்க்குறவங்க க சில நாட்கள் வராததுனால அவங்களுக்கோட வேலையும் சேர்த்து நம்மளே பார்க்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும். பொதுவாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு சனி பகவான் இந்த மாதிரி கொஞ்சம் உடல் அசதியையும் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளையும் அலைச்சலையும் தருவார். அலைச்சல் மாத்திரம் இல்லை, உடல் ரீதியாக அலைச்சலை தருகின்ற அதே சனி பகவான் மன ரீதியாக உளைச்சலையும் தருவார். இது என்ன ஆப்போறதோ எப்படி ஆப்போறதோ அப்படிங்கிற ஒரு கவலை. பொதுவாக சனி பகவான் தருகின்ற அனைத்து பலன்களும் முடிவில் சுபமா முடிஞ்சிரும்னாலும் அதை அனுபவிக்கின்ற நேர அனுபவிக்கின்ற நேரத்துல கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு ரெண்டாவது வீட்டுல ராகு பகவான். நம்ம மன உளைச்சல் இப்பதான் சனி பகவான் தந்தார்னு பார்த்தோம். அந்த மன உளைச்சல்ல நம்மளுடைய பேசுகின்ற வார்த்தைகள்ல கொஞ்சம் வேகம் இருக்கும், கோபம் இருக்கும், எரிச்சல் இருக்கும். ரெண்டாவது வீடு தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம்னாலும் பொருளாதார ரீதியில சனி ராகு பகவான் அதிர்ஷ்டங்களை தந்தாலும் நட்பு, உறவு போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றத்தை தருவார். லேசா உறவினர்களுடன் உரசல், குடும்பத்துல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள், நண்பர்கள் ஏதாவது ஒரு விமர்சனம் செய்து அதன் மூலமாக எரிச்சல் ஏற்படுத்துதல், இதெல்லாம் தானாகவே நடக்கும். இந்த ராகு பகவான் தன்னுடைய வேலையை அந்த ரெண்டாவது வீட்டுல இருந்து காட்ட ஆரம்பிச்சிடுவார். ஏதோ நம்ம யாரோட பேசினாலும் அவன் நமக்கு எதிராக இருக்கின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திடுவார். அவன் சாதாரணமா தானே ஒரு விஷயம் ஆலோசனை சொன்னா கூட நம்மளை குறை சொல்ற மாதிரி இருக்கும். நம்முடைய நன்மைக்குத்தான் சொல்றாங்கிறது மனசை ஏத்துக்காது. தடித்த வார்த்தைகளை கொட்டி சின்னதா இருந்த பிரச்சனையை பெருசா ஊதி வெடிக்க விட்டுரும். ஸோ பல உறவுகள் சிதைந்து போகின்ற காலம்தான் இது கும்பராசியை பொறுத்தவரை.
நம்முடைய இயலாமை கோபமாக வெடித்து விடும். அந்த கோபத்தின் மூலமாக நாம் பெறுகின்ற பெரிய லாபம் எதுவும் இருக்காது. ஆனாலும் நம்முடைய வார்த்தைகள் தடித்து இருக்கின்றது. கொஞ்சம் கையில பணமும் புரளுகின்ற காரணத்தினால் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டோம். பத்து பேர்ல ரெண்டு பேர் போனா என்னங்கிற எண்ணம் தான் இருக்கும். ஆகவே சனி மற்றும் ராகு ரெண்டு பேருமே சுமாரான பலனைத்தான் தரப்போறார் கும்பராசியை பொறுத்தவரை. சனி கூட ஆட்சி ராசி அதிபதியான காரணத்தினால் பெரிய அளவில் பாதிப்பை தரலன்னாலும் மனதளவில் கொஞ்சம் உளைச்சலை தரத்தான் செய்வார். தொடர்ந்து குரு பகவான் கும்பராசிக்கு மூன்றாவது இடத்துல குரு பகவான். குரு பகவானை பொறுத்தவரை மூணு நாலு ஆகிய இரண்டு இடங்களும் சுமாரான பலன்தான். குருவை பொறுத்தவரை சுப பலன்களை அதிகமாக தருவார், அல்லது சுப பலன்களை தருவார், அல்லது சுப பலன்கள் தராம இருப்பார். இது மூணு தான். அசுப பலன்கள்லாம் அவ்வளவா தரமாட்டார். ஆனாலும் ஜாதகத்துல குரு போல யாரும் கொடுக்க முடியாது. அப்போ குருவே கொடுக்க தயங்கும் போது நம்ம கஷ்டம் தானே, அது நமக்கு நஷ்டம் தானே. அப்போ மூணாவது வீட்டுல அந்த குரு பகவான் இருக்கும்போது முயற்சிகளை கெடுத்துடுவார். நம்ம உடன்பிறப்புகளுடன் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் அல்லது அவங்க சொல்றதை ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திடுவார். மூன்றாவது இடம் என்பது சகோதர ஸ்தானம் மட்டும் இல்லை, நம்முடைய முயற்சிகள், புதிய புதிய முயற்சிகளை செய்யலாமா வேண்டாமாங்கும்போது இதெல்லாம் சரியா வராது, நேத்திக்கே இப்போ ரெண்டு தடவை தோத்துட்டோம், இன்னும் மூணாம் தடவை தோக்கிறதுக்கு திராணி இல்லை அப்படிங்கிற ஒரு பயம், தயக்கம் குரு பகவான் நம்மளை வந்து முன்னேற விடாமல் தடுத்து விடுவார். அந்த பயமானது நம்ம காப்பாத்துறதுக்கா இல்லை நம்மளோட வளர்ச்சியை தடுக்கிறதுக்கா அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. முயற்சி செஞ்சாதானே அதோட முடிவு தெரியும். ஆகவே இந்த குரு பகவான் மூன்றாவது இடத்துல இருந்து ஓரளவுக்கு தடை கற்களாக இருக்கிறத தான் பார்க்கணும். பண விஷயத்துல நம்ம கொடுக்க வேண்டியவங்க நம்ம கழுத்து நெரிப்பாங்க, அதே நேரத்துல நமக்கு வர வேண்டியவங்க நம்ம கண்ணிலேயே படமாட்டாங்க. கணக்கு புக்கில் பார்த்தோம்னா நம்ம நல்லா சம்பாதிச்சிருக்கிற மாதிரி தான் இருக்கும், லாபம் நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கையில் பணம் பொருளாது. நாளைக்கு வர்றவனுக்கு கடன் சொல்றதுக்கு எப்படி என்ன காரணத்தை சொல்லலாம் அப்படின்னு யோசிக்கத்தான் தோணுமே தவிர அவனுக்கு பணம் கொடுப்பதற்கான முயற்சிகளை செய்ய தூண்டாது. ஆகவே லேசா நம்முடைய தடுமாற்றம் உண்மைக்கு புறம்பாக மாறுகின்ற ஒரு இடமாற்றமாக மாறிடும். ஆகவே இந்த கும்ப ராசியை பொறுத்தவரை குரு பகவானோட இருப்பிடம் அவ்வளவு ஸ்லாகியம் இல்லை, அவ்வளவு பெரிய நன்மைகளை தந்து விடாது. கடைசியில எப்படி இருந்தாலும் குரு பகவான் காப்பாத்திடுவார்னாலும் கொஞ்சம் மூன்றாவது இடத்துல இருக்கிற குரு பகவான் நமக்கு கொஞ்சம் எதிர்மறையாக செயல்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். உண்மையிலேயே குரு பகவான் கெடுபலன்களை தரமாட்டார். ஆனா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளை முன்னேற விடாமல் செய்கின்ற போது அது கெடுபலனா தானே எடுத்துக்கணும். அடுத்து கடைசியாக கேது. கேதுவும் அஷ்டமஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். கும்ப ராசியை பொறுத்தவரை எட்டாவது இடத்துல கேது பகவான். எட்டாவது இடத்துல எந்த கிரகமாக இருந்தாலும் அது நல்ல பலன்களை தரப்போறதில்லை. நாலு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள் நம்முடைய தசாபுக்திகளுக்கு எதிரானதாக இருக்கும். தசாபுக்தி நாலு எட்டு பன்னெண்டு தசாபுக்திகள் நடக்கும்போது நம்ம கஷ்டங்களை அனுபவிக்கின்ற காலமாக இருக்கும். அப்போ எட்டாவது வீட்டு அந்த கேதுவோட அஷ்டமஸ்தானத்துல இருக்கிற கேதுவோட தசாபுக்தி நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவமானங்கள் வரலாம், கௌரவ குறைச்சல் ஏற்படலாம். நம்மளோட மதிப்பு நமக்கு மிக முக்கியமானதா இருக்கும். தன்மானம் அப்பதான் ரொம்ப சூடா எந்திரிக்கும். அவமானப்படுகின்ற காரணத்தினால் அது நம்ம பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். சில சமயங்கள்ல நமக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருந்தாலும் நம்ம விமர்சிக்கப்படுவோம். நமக்கு கீழே இருக்கிறவன் வேலை பார்த்து தப்பா வேலை பார்த்துருப்பான், அந்த பழி நம்ம மேல வந்து விழும். அவன் சரியா செய்யாததுக்கு நாம தான் பொறுப்புன்னு காட்டுவாங்க. நாளைக்கு அவன் நல்லா பண்ணும்போது அந்த பாராட்டு நமக்கு வராது. அவன் தப்பா செய்யும் போது அதோட கஷ்ட காலங்கள் நம்ம மேல விடியும். இந்த மாதிரி இந்த எட்டாவது வீடுங்கிறது ஒரு பெரிய குழப்பமான இடம். ஏன்னா நம்ம ஒரு தப்பு பண்றோம், அந்த தப்புனால ஏற்படுகின்ற அவமானமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அதை நம்ம ஏத்துக்கலாம். ஏன்னா நம்ம தப்பு பண்ணோம், அதுக்கு தண்டனையா அதை ஏத்துக்கலாம். ஆனா இந்த எட்டாவது வீடு வேலை பண்ணும்போது மாத்திரம் நம்ம கண்ட்ரோலே இருக்காது. நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. ஏதோ எப்படியோ நடந்த விஷயங்களுக்கு பாதிப்பு நமக்கு தான். யாரோ செய்கிற தவறுக்கு நம்ம தான் அசிங்கப்படணும். யாராவது விமர்சனம் செய்கின்ற போது அந்த விமர்சனத்துக்கு காரணமாக காரணியாக நம்ம இருப்போம். ஆகவே இந்த அஷ்டமத்து சனி அதுல கே கேது இருக்கும்போது கொஞ்சம் மன உச் முளைச்சல், மன கஷ்டம், என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு தவியா தவிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இருக்கும். ஆகவே இந்த கும்ப ராசியை பொறுத்தவரை இந்த புத்தாண்டு ஆனது வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு நான்குமே ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் தரப்போறார். அதுல சனி வேணா விட்டுறலாம். ஏன்னா சனி வந்து கும்பராசிக்கு அதிபதி, பன்னெண்டாவது வீட்டுக்கு அதிபதி. அவர் ஜென்ம ராசியில இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சலை தருவார், வேலையில ப ஏராளமான வேலை பழுவை தருவார், அவ்வளவுதான். பட் மற்ற மூன்று கிரகங்களும் நம்மளுடைய மனசை பாதிக்கிற மாதிரியான பலாபலன்களை தரப்போறார். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இந்த ஒரு வருஷத்தை கவனமா கையாண்டா கும்பராசி என்பவர்களுக்கு சிறப்பானது. எதை கண்டும் தயக்கமாக இல்லாம பயம் பயப்படாமல் இருந்தால் பல விஷயங்களை சமாளிக்கலாம். நன்றி, வணக்கம்.